أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, கருணையான அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையை கொண்டு இஸ்லாத்தினுடைய பாடங்களை நாம் தொடர்ச்சியாக அடிப்படையாக படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய அடிப்படையில் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் அல் ஈமானு பில் மலாயிகா, வானவர்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல், மலக்குமார்களை கொண்டு நம்பிக்கை கொள்வதை குறித்து உண்டான பாடத்தை தான் நாம் பார்க்கிறோம். மலக்குகளை பற்றி உண்டான அடிப்படை நம்பிக்கை. மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய செய்தியின் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். ஒளி என்று சொன்னால் வெளிச்சம், வெளிச்சத்தினால் அவர்கள் படைக்கப்பட்டவர்கள். ஒளிக்கு மிகுந்த ஆற்றல் இருக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்திற்குண்டான ஆற்றல் குறித்து உண்டான விஷயங்களை நாம் அறிவோம். அது மிக வேகமானது. அதனுடைய ஆற்றல் பூர்வமான ஒரு விஷயமாக நாம் அதை கருதுகிறோம். ஒளியினுடைய வெளிச்சம் என்பது, வெளிச்சத்தினுடைய அந்த வேகம் என்பது மிக அறிவியல் ரீதியாக நாம் பார்த்தோம் என்று சொன்னாலும் அது ஒரு மிக வேகமானதாகத்தான் அது இருக்கிறது. நம்மளுடைய உணர்வு பூர்வமாகவும் அறிவு பூர்வமாகவும் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அவர்கள் மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டுள்ளதாக அல்லாஹுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டித் தருகிறார். அவர்களுக்கென்று சிறப்பு ஆற்றலையும் அதனை செயல்படுத்துவதற்குண்டான தகுதியையும் ஆளுமையையும் அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கொடுத்திருக்கிறான். அவர்கள் ஒரு மறைவான படைப்பு. நாம் அதை பார்க்க முடியுமா என்றால் அல்லாஹ் நாடினால் அது நடக்கும். அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பொறுத்தது. அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி மாத்திரமே அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ருபூபியத் என்று சொல்லப்படக்கூடிய, இலாஹியத் என்று சொல்லப்படக்கூடிய எந்த விஷயமும் அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு சில ஆற்றல்கள் கொடுக்கப்பட்டதாக குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. யஸீது ஃபில் ஹல்க், தான் நாடியவர்களுக்கு இறைவன் படைப்பில் மிகச் சிறந்ததை அதிகப்படுத்தி கொடுப்பதாக அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திரிலே சுட்டி காட்டுவது போல யஸீது ஃபில் ஹல்க், அவர்களை கண்ணியமாக என்ன செஞ்சிருக்கான், கூடுதலான ஒரு சக்தி கொண்டு படைத்திருக்கிறான். அவர்கள் மறைவானவர்களாகவே அறியப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா பல இடங்களில் அவர்களை பற்றி உண்டான விஷயங்களை சுட்டி காட்டுகிறான். அடிப்படையான விஷயம் அவர்களை நம்பிக்கை கொள்வது. அவர்கள் மறைவானவர்கள், மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வது அடிப்படை நம்பிக்கைகளில் ஒன்று. அதன் அடிப்படையில் அவர்களை அடிப்படையாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபிலல் மஷ்ரிகி வல் மக்ரிபி வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகதி என்று சொல்லப்படக்கூடிய சூரத்துல் பக்கராவிலே 177வது வசனத்தில் இறைவன் நம்பிக்கைக்குரிய அடிப்படையான விஷயங்களை குறித்து கணக்கீடு பட்டியலிடக்கூடிய தருணத்தில் அல்லாஹு தாலா மலக்குமார்களை குறித்தும் என்ன செய்கிறான், பட்டியலிடுகிறான். எனவே அடிப்படை நம்பிக்கை என்ற அடிப்படையில் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்ட சில விஷயங்களை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும் என்றும் அதில் மலக்குமார்களும் உள்ளார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்வது அவசியம். அது அடிப்படை நம்பிக்கையோடு சம்பந்தப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில் அல்லாஹு தாலா சூரத்து நிசால வேற ஒரு விதமா சுட்டி காட்டுறோம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, மலக்குமார்களை அவர்களுடைய படைப்பை நம்பிக்கை கொள்ளாதவர்கள், அவர்களை மலக்குமார்களை நிராகரிக்கக்கூடியவர்கள் இஸ்லாத்தை நிராகரித்தவர்களாக குஃப்ரியத்தில் இருப்பதாக குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. ஒமை யக்ஃபுர் பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வக்கத் தல்ல தலாலன் பஈதா. இறைவன் குர்ஆனிலே சூரத்து நிசாலே 136வது வசனத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிறான். ஒமை யக்ஃபுர் பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வுடைய தூதுவர்களையும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதுவர்களையும் மலக்குமார்களையும் வேதங்களையும் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் மறுமை நாளையும் யார் நிராகரிக்கிறாரோ ஃபக்கத தல்ல லதாலம் பஈதா, அவர் தெளிவான வழிகேட்டில் தூரமான வழிகேட்டில் இருப்பதாக சூரத்து நிசாவிலே இறைவன் நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். எனவே மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது அடிப்படை நம்பிக்கையில் மிக முக்கியமானது. அவர்களை நிராகரித்தல் என்பது கூடாது, அது குஃப்ரியத்துக்கு உண்டான வழியாக அமையும். சூரத்துல் பக்கராவிலே இன்னொரு இடத்துல சுட்டி காட்டுகிற பொழுது 97, 98வது வசனங்கள் இறைவன் சுட்டி காட்டுகிறான். குல்மன் கான அதுவல் லி ஜிப்ரீல, யார் உங்களிலிருந்து ஜிப்ரீலுக்கு விரோதியாகி விட்டாரோ, ஃபைன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவி கொண்டு ஜிப்ரீல் உங்களுக்கு வேதத்தை கொடுத்தார். அந்த வேதத்தை கொடுத்த அந்த ஜிப்ரீலை யார் விரோதியாக காண்கிறாரோ, முசத்திகல் லிமா பைன யதைஹி வஹுதா புஷ்ரா லில் முஃமினீன், யார் விரோதம் கொள்கிறாரோ அவர் என்ன செய்கிறாரு, அவர் அல்லாஹ்வுடைய விரோதியாக இருக்கிறார். யார் அதை உண்மைப்படுத்துகிறாரோ அவர் நம்பிக்கையாளர்களுக்கு உண்டான அத்தாட்சியாக இருக்கிறார் என்பதாக அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்கராவிலே 97வது வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன்.
என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, யார் அல்லாஹுக்கும் அவனுடைய மலக்குமார்களுக்கும் அவனுடைய தூதுவர்களுக்கும் ஜிப்ரீல் என்று சொல்லப்படக்கூடிய மலக்குக்கும் மீகாயில் என்று சொல்லப்படக்கூடியவருக்கும் விரோதியாக இருக்கிறாரோ, ஃபைன் அல்லாஹ அதுவுல் காஃபிரின், நிச்சயமாக அல்லாஹ் காவிர்களுக்கு விரோதியாக இருக்கிறான் என்பதாக இந்த வசனத்திலே 98வது வசனத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா மலக்குமார்களை குறித்து உண்டான ஒரு செய்தியை சொல்கிறார். அவர்களை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அவர்களுடைய தோற்றம் இப்படியானது, அவர்களினுடைய செயல்பாடு இப்படியானது, அவர்களை நம்பிக்கை கொள்ளாது நீங்கள் நிராகரிப்பீர்கள் அல்லது எதிர்த்தரப்பில் நிறுத்துவீர்கள், எதிரியாக கருதுவீர்கள் என்று சொன்னால் குஃப்ரியத்தில் நீங்கள் இருப்பதாக அல்லாஹுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹு தஆலா நமக்கு சுட்டி காட்டி தருகிறார். அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குமார்களை குறித்து உண்டான விஷயத்தை பற்றி சொல்கிற பொழுது அடிப்படை நம்பிக்கையினுடைய ஆரம்ப பகுதியிலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் என்றால் என்ன என்பதை குறித்து ஒரு மனிதர் கேள்வி எழுப்புகிறார் அல்லாஹ்வுடைய தூதுவரிடத்தில். அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் துமின பில்லாஹி வல் மலாயிகா என்று சொல்லப்படக்கூடிய தொடர்ச்சியாக அவர்கள் ஹதீசுகளை படித்து காட்டக்கூடிய அந்த செய்தியை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அந்த செய்தியின் அடிப்படையிலேயும் மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவர்களுடைய தோற்றம் என்பது மனிதர்களாகவும் தோன்றுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதுவரிடத்தில் வந்திருக்கிறார்கள். ஒரு வெண்மை நிறமுடைய ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அவர்களுடைய முழங்கால்களை தன்னுடைய முழங்கால்களோடு சேர்த்து வைத்துக் கொண்டு ஈமான் என்றால் என்ன என்று அல்லாஹ்வுடைய தூதுவரிடத்தில் கேள்வி கேட்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கிற தருணத்தில் சரியாக சொன்னீர்கள் என்பதாக ஆமோதிப்பது போன்று நடந்து கொண்ட ஒரு ஹதீஸை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் வந்தவர் யார் என்று தெரியுமா என்று அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதுவருமே அறிந்தவர்கள் என்பதாக சொல்லக்கூடிய தருணத்தில் அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்தான் ஜிப்ரீல் என்று சொன்ன வரலாற்று செய்தியை நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மலக்குமார்கள் மனிதர்களுடைய தோற்றத்தில் வருவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹலக்துல் மலாயிகா மின் நூர், குலிக்கத்துல் மலாயிகத்து மின் நூர். மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு ஹதீஸிலே நமக்கு சுட்டிக்காட்டி தருகிறார். எனவே மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் விசாலமான அர்த்தம் கொண்டவர்களாக இஸ்லாத்தில் பதியப்படுகிறார்கள். அதே நேரத்தில் மலக்குமார்களுடைய படைப்பை குறித்தும் அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ஃபாத்திரி சமாவாதி வல்லார் ஜாயிலுல் மலாயிகதி ருசுலா உலி அஜ்னிஹத்திம் மஸ்னா வசுலாச வருபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குர்ஆன் வசனமும் சுட்டிக்காட்டப்படுகிறது. சூரத்துல் ஃபாத்திர் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தில் இறைவன் 35வது அத்தியாயம் 1வது வசனத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிறான். மனித தோற்றம் கொண்டவர்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபத்தர சமாவாத் ஃபாத்திரி சமாவாதி வல்லார் ஜாயிலுல் மலாயிகத்தி ருசுலா, உலி அஜ்னிஹத்தி மசனாவ சுலாச ஒருபா, இவர்களுக்கு இரட்டை இரட்டையாக, மூன்று மூன்றாக, நான்கு நான்காக இறக்கைகள் கொண்டு அவர்கள் படைக்கப்பட்டதாக அல்லாஹ் தாலா சூரத்துல் ஃபாத்திரில் அவர்களுடைய படைப்பை குறித்து சலாகித்து சொல்கிறான். யஸீது ஃபில் ஹல்க் என்று இறைவன் அவர்களை பற்றி குறிப்பிடுகிற பொழுது அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு என்ன செய்யறான், கூடுதலான சக்தியை கொடுப்பதாக சுட்டி காட்டுகிறான். இன்னொன்று, அடுத்து மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவருடைய தோற்றம் மனிதர்களை போன்று இருப்பார்கள் என்பதற்குண்டான உதாரணம் இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சுட்டி காட்டுகிற பொழுது ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா, அல்லாஹ்விடத்து அல்லாஹ் அந்த மனிதர்கள் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்களை இறைவன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு திரைக்கு மறைவில் இருந்து கொண்டு தன் குளிப்பதற்காக வேண்டி இருக்கக்கூடிய தனது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து 19வது அத்தியாயம் 17வது வசனத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிற பொழுது ஃபத்தமஸ்ஸல லஹா பஷரன் சவியா, இறைவன் அவர்களுக்கு என்ன செஞ்சான் அப்படின்னு சொல்லி சொன்னா, மனிதர்கள் தோற்றத்தில் மலக்கை என்ன செஞ்சான், இறக்கினான் என்பதாக இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. 19வது அத்தியாயம் 17வது வசனம். அப்போ அதே மாதிரி மலக்குமார்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை முழுமையாக நம்பிக்கை கொண்டு செயல்படுத்தக்கூடியவர்கள் தான். அவர்கள் அல்லாஹ்வுடைய பணியாளர்கள் என்று இறைவன் சூரத்து நஹல் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தில் 16வது அத்தியாயம் 50வது வசனத்தில் சஜிதாவுனுடைய வசனம் இறைவன் சுட்டி காட்டுகிறான். யஹாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம் வ யஃஅலூன மா யுமரூன். யஹாஃபூன ரப்பஹும் மின் ஃபௌகிஹிம், தனக்கு மேலுள்ள தன்னுடைய இறைவனுக்கு அவர்கள் அஞ்சக்கூடியவர்கள். வ யஃஅலூன மா துமரூன், அவர்களுக்கு இறைவன் எதை ஏவினானோ அதை அவர்கள் செய்யக்கூடியவர்கள், நிகழ்த்தி காட்டக்கூடியவர்கள் என்பதாக நஹல் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, சூரத்துல் தஹ்ரீம் என்று சொல்லப்படக்கூடிய அத்தியாயத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் சிதாதுன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன் என்று இறைவன் சுட்டி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நெருப்பை விட்டு, நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாஸு வல் ஹிஜாரா, அந்த நரகம் என்று சொல்லப்படக்கூடியது அதனுடைய எரிகற்கள் என்பது மனிதர்கள் தாம் என்பதாக இறைவன் சுட்டிக்காட்டினான். அலைஹா மலாயிகத்துன் கிலாலுன் ஷிதாதுன், கடினத்தன்மை கொண்ட மலக்குமார்களை இறைவன் அதற்காக வேண்டி அவர்களுக்கு அங்கே பணியமர்த்தி இருக்கிறான். லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அவர்களுக்கு ஏவப்பட்டதை அவர்கள் ஒருபோதும் மறுக்க மாட்டார்கள். வ யஃஅலூன மா யுமரூன், தான் நாடியவர்கள், யஃஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு ஏவப்பட்டதை அவர்கள் நிகழ்த்தி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சூரத்து தஹ்ரீம் 66வது வசன அத்தியாயத்தில் 6வது வசனத்தில் இறைவன் சுட்டி காட்டுகிறான். அதே நேரத்தில் மலக்குமார்களை குறித்து வேறொரு வசனத்தில் சூரத்துல் அம்பியா 21வது அத்தியாயம் 26, 27 இறைவன் சுட்டி காட்டுகிற பொழுது, வகாலு தஹதர் ரஹ்மானு வலதா, அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் தன்னுடைய பெண் வாரிசாக மலக்குமார்களை என்ன செஞ்சான், தேர்ந்தெடுத்து கொண்டான் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். சொல்லுங்க, சுபஹானா, அல்லாஹ் பரிபூரணமானவன், பரிசுத்தமானவன். பல் இபாதும் முக்ரமுன், அவர்கள் சங்கைக்குரிய தன்னுடைய அடியார்கள் என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறான். லா தஸ்பிகூனஹு பில் கௌலி வஹும் பி அம்ரிஹி யாமலூன். அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு முன்னால வேற எதுவுமே பேச மாட்டாங்க, அல்லாஹ் எதை சொல்றானோ அதை செய்யக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சூரத்துல் அம்பியால இறைவன் சுட்டி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, மலக்குமார்களை குறித்து உண்டான ஒரு தொடர்ச்சியான ஒரு பார்வை தான் இது. வலஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வமன் இன்தஹு லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி வலா யஸ்தஹ்சிரூன் யுஸப்பிஹூன அல்லைல வன்னஹார லா யஃப்துரூன். வானங்களிலும் பூமியில் உள்ளோர் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனிடம் இருப்பவர்கள் மலக்குமார்கள் என்று சொல்லப்படக்கூடிய அவனுடைய அடியார்கள் என்பவர்கள் அவனை வணங்குவதை விட்டு பெருமை அடிக்க மாட்டார்கள். அவங்களுக்கு அல்லாஹ்வை துதிபாடுவதில் பெருமை அடிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கட்டளையே அதுதான். லா யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி வலா யஸ்தஹ்சிரூன், இரவிலும் பகலிலும் அவர்களை அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்க யுஸப்பிஹூன லைல வன்னஹார லா யஃப்தரூன் லா யஃப்துரூன். அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இரவினுடைய தருணங்களில் அவர்கள் பகலினுடைய தருணங்களில் அல்லாஹ்வை துதி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அதுல தளர்ச்சி அடைய மாட்டார்கள் என்பதாக குர்ஆன் சூரத்துல் அம்பியாவினுடைய 19வது அத்தியாயத்தில் 20வது வசனம் என்று சுட்டி காட்டுகிறது. சூரத்துல் அம்பியாவினுடைய 19, 20 வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதே நேரத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிற பொழுது, மேராஜினுடைய பயணத்தில் நாங்க மஸ்ஜிதுல் மஅமூர் 7வது வானத்துல பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மஸ்ஜித் இருக்குது. அங்க ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாங்கன்னா 70,000 மலக்குமார்கள் அங்க தொழுவாங்க. ஒரு தடவை அங்க தொழுதுட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மறுபடி திரும்பி வரவே மாட்டார்கள். அந்த இடத்துக்கு மறுபடி திரும்பி வரவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேற ஒரு கூட்டம் வருவாங்க. அதனால அவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது பெரிய அளவிலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்டத்திலேயும் நாம் மலக்குமார்களை குறித்து உண்டான தெளிவான செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.